இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வந்து வெளியே நிப்பாட்டிக்கலாம். ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வரும். மூணு பாத்ரூம் இருக்குது. இது வந்து டூப்ளெக்ஸ் மாடலில் வரும். கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், மாடியில் வந்து ஒரு பெட்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வரும். வாடகை வந்து பதினோராயிரரூவா. அட்வான்ஸ் வந்து பத்து மாதம் கேட்குறாங்க, பேசிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.